வணக்கம் மக்களே. இந்த வாரத்திலேயே நம்ம மார்க்கெட்ல இன்னைக்கு தான் பெரிய அளவுக்கான அடி வந்து விழுந்திருக்கு. இன்னைக்கு நிஃப்டி 50 ஒரு 166 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை கொடுத்திருக்கு. இன்னைக்கு பேங்க் நிஃப்டி வந்து தப்பிச்சிருச்சு. வெறும் 170 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தை தான் கொடுத்திருக்கு. பட் வைடா நம்ம மார்க்கெட்ல நல்ல செல் ஆஃப் பார்த்தீங்கன்னா போயிருக்கு. எல்லா இண்டெக்ஸுமே இன்னைக்கு டேல அருமையான இறக்கத்தை கொடுத்திருக்கு. இதுல குறிப்பா ஐடி இண்டெக்ஸ் நல்ல ஒரு டவுன்ஃபாலை பார்த்திருக்கு. ரெண்டாவது ஆட்டோ இண்டெக்ஸ் பார்க்கும்போது இன்னைக்கு டேல நல்ல ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்கு. அரௌண்ட் ஒரு 1% வரைக்கான இறக்கத்தை கொடுத்திருக்கு ஆட்டோ செக்டர். இன்னும் மற்ற இண்டெக்ஸ் எல்லாமே பார்க்கும்போது இன்னைக்கு டேல செல் ஆஃப் தான் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல கச கசன்னு வந்து வித்துருக்காங்க. ஸோ இப்போதைக்கு என்எஸ்சியில் இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டி மட்டும்தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. எஃப்ஐஐஸ் டேட்டான்னு பார்க்கும்போது அதில் ஒரு 5097 கோடிக்கு எஃப்ஐஐஸ் வந்து வித்துருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஐஸ் இந்த கடந்த 3 நாட்கள் பார்க்கும்போது எஃப்ஐஐஸ் விற்கிறத காட்டிலும் பாதிக்கு பாதி தான் பார்த்தீங்கன்னா பை பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ எஃப்ஐஐஸ் என்ன வித்துருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலாக இறங்கி வந்து வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா மார்க்கெட்டும் இப்போ சரிவை சந்திச்சுட்டு இருக்கு. அகெயின் 25,000 கட் பண்ணி கீழே போயிட்டு இருக்கு நிஃப்டி 50. ஸோ ஒரு ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பில்ட் ஆகுது. ஸோ அந்த ப்ரெஷரை தணிக்கும் விதத்தில் நம்ம டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கி பணத்தை வந்து கொட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்ப்போம் எஃப்ஐஐஸும் இதே மாதிரி விற்பனையை தொடர்றாங்களா அப்படின்ட்டு. பட் இண்டிவிஜுவல் ஸ்டாக்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் எந்த அளவுக்கு ஒரு செல் ஆஃப் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி 50ல பெருசாக வந்து அவுட்ஃப்ளோ போகலை. ஏன்னா அங்கே ஏதோ தாக்கி பிடிச்சிட்டு வச்சுட்டு இருக்காங்க. பட் இண்டிவிஜுவல் ஸ்டாக் வந்து கரெக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸோ அப்பப்போ வந்து நமக்கு இந்த மாதிரியான ஒரு சான்ஸ் கிடைக்கும். அது வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல என்னதான் மார்க்கெட் வந்து கரெக்ட் ஆகாமல் இருந்தாலும் இண்டிவிஜுவல் ஸ்டாக் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை வந்து நமக்கு கொடுக்கும். கரெக்டாக அந்த ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டனாலே நம்ம போதுமான ஒரு செயலாக இருக்கும். ஸோ லாங் டேர்முக்கு நம்ம போர்ட்ஃபோலியோ ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்கும். அதோட எக்ஸாம்பிளையும் வந்து இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா இன்னைக்கு நம்ம நண்பர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பறக்க விட்ட கமெண்ட் எதுன்னா TCS பற்றியான கமெண்ட் தான். ஸோ எல்லா TCSல நான் என்ன பண்ணியிருக்கேன், ஏது பண்ணியிருக்கேன், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க. அனைவரோட கமெண்ட்டும் பார்த்தேன். டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா நானும் ரிப்ளை பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப வந்து வேலை ஜாஸ்தியாகவும் இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம TCS பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ அசஞ்சரோட ரிசல்ட் வந்திருக்கு. அவன் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிறத கண்டிப்பாக நம்ம பார்க்கணும்ல. ஸோ அதனால தான் இப்போது அசஞ்சரை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் அசஞ்சரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா ரெவன்யூ வந்து ஸ்ட்ரீட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாங்களோ எஸ்டிமேட் பண்ணாங்களோ அதை பீட் பண்ண ஒரு ரெவன்யூவை பார்த்தீங்கன்னா அசஞ்சர் கொடுத்துருக்காங்க. ஒரு 7% வந்து அவங்களுடைய ரெவன்யூ வந்து ரைஸ் ஆயிருக்கு. இதே நம்ம பேட் எடுத்து பார்க்கும்போது இயர் ஆன் இயரில் ஒரு 15% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. இன்னும் வந்து நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக வந்து அனாலிசிஸ் பண்ணல, என்ன ரீசன்னால பேட் இறங்கி இருக்குன்னு. ஒரு பக்கம் ரீஸ்ட்ரக்சர் பிளான் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க ஒரு $800 மில்லியன் அளவுக்கு. ஸோ இதனால ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்காங்கிறதெல்லாம் இன்னும் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஏன் பேட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்கிறத நம்மளால உறுதியாக வந்து சொல்ல முடியும். இப்போதைக்கு ஒரு மேலோட்டமாக தான் பார்த்துருக்கேன். ஸோ அப்கமிங் வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது டீல்ஸ் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ ஏதாச்சும் ஐடி செக்டரில் ஒரு ஸ்லோ டவுன் ஏற்பட்டிருக்காங்கிறத இது வந்து உறுதிப்படுத்தும். ஸோ இப்போதைக்கு இந்த டீல்ஸை பொறுத்து நம்ம பார்க்கும்போது பெருசாக எந்த ஒரு ஸ்லோ டவுனும் ஐடி செக்டாரில் ஏற்படலை அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக வந்து சொல்லலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அடுத்தது TCSஓட ரிசல்ட் வந்து இன்னும் ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதுவும் இதே மாதிரி இருக்கும் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு இந்த அசென்ச்சரோட டீல்ஸ் வின் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குவார்ட்டரில் மட்டும் ஒரு $21.3 பில்லியன் அளவுக்கு வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஃபுல் இயருக்கு நம்ம எடுத்து பார்த்தோம்னா $80.6 பில்லியன் அளவுக்கான டீல்ஸை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த குறையும் இல்லாமல் புக்கிங் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து உயர்ந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் ஏஐ டீல் பார்க்கும்போது இந்த குவார்ட்டரில் $1.8 பில்லியன் இருக்குது. இதுவே FY25 ஃபுல்லாக நம்ம எடுத்து பார்த்தோம்னா $5.9 பில்லியன் அளவுக்கு ஏஐ மட்டும் ஸ்டாண்ட் அலோனா புக்கிங்ஸ் வந்து நடந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எந்த ஒரு குறையும் வைக்கல. ஸோ எப்பவும் போல் பிஸ்னஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை வச்சே நம்மளால் வந்து ஓரளவு யூகிச்சுக்க முடியும். ஸோ இன்னும் பெரிய ஒரு ப்ரெஷர் இல்லை. முதல்ல ஐடி செக்டாரில் எப்போ வந்து டக்குன்னு ப்ராஃபிட்டபிலிட்டி குறையும் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் எல்லாம் அடித்து துரத்துனதுக்கு அப்புறம் தான் இந்த நிறுவனம் வந்து ஒரு பெரிய ப்ரெஷரையே வந்து ஃபேஸ் பண்ணும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணாது. காஸ்ட் கட்டிங் அப்படின்ட்டு இந்த நிறுவனம் பண்ண ஆரம்பிச்சதுனாலே ஸோ எம்ப்ளாயிஸை வந்து கட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா பெரிய அளவுக்கு எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எம்ப்ளாயிஸாக தான் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் ஏற்படலை. டீல்ஸ் தொடர்ந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்து வின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டில் ஐடி செக்டாரில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதனால நான் அசென்ச்சரையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். நண்பர்களில் நிறைய பேருக்கு வந்து தெரியும், இன்னைக்கு டேல அசென்ச்சர் ஏதாச்சும் ஒரு டிப் ஆயிருக்கான்னு பார்த்தா ஸோ பெருசாலாம் வந்து டிப் ஆகலை, ஃப்ளாட்டாக தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி இவங்க இந்த குவார்ட்டரில் வந்து இப்போ ரிவார்டு ஷேர் ஹோல்டரை வந்து மகிழ்விக்கும் விதத்தில் டிவிடெண்ட்டை வந்து ஒரு 10% வந்து உயர்த்தியிருக்காங்க. ஒரு பங்குக்கு $1.6 பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டாக வந்து பே பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நல்ல டிவிடெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அசென்ச்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இப்போவும் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்க. பட் இது வந்து பைக்காலெல்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த குவார்ட்டரில் இவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது TCSஐ பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் வந்து பயப்படாமல் இருக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும் தான் மொதல் செய்தியாகவே நம்ம அசென்ச்சரை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போது TCSல வந்து பலருக்கும் வந்து பயம் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் சில பேரெல்லாம் கொஞ்சம் வந்து ஹைலைட்டாக கீழே இறங்கி, ஸோ நான் வாங்கின உடனே இப்போ வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இன்னைக்கு TCSோட க்ளோசிங் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 2957 நான் நினைக்கிறேன். வெறும் ஒரு 20 ரூபா 30 ரூபா கீழே இறங்கும் போது ஸோ ஃபீல் பண்ணுறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம வாங்கியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் பார்த்தீங்கன்னா இந்த TCSல வந்து ஏற்பட்டிருக்கு. கமெண்ட் செக்ஷனில் நான் பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு 20 ரூபா 30 ரூபா இறங்குறதுக்கெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணால் எப்படி? சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷமாக 50% வாங்கினதுலேருந்து கீழே இறங்கியிருக்கு. ஸோ அந்த மாதிரி அப்புறம் இறங்குச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால் ஜஸ்ட் இந்த மாதிரி நம்ம வாங்கினதுக்கப்புறம் இறங்கவே கூடாது அப்படின்ட்டு நம்ம நினைக்கவே கூடாது. நான் வந்து இதை 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ பார்க்கும்போது அது 2957 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி அடேங்கப்பா இறங்கிடுச்சுடான்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ஓடி போய் குதிச்செல்லாம் வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம ஒரு பிளானை வந்து போட்டிருக்கோம். எவ்வளோ நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஸோ நம்ம ஒரு பிளானை வந்து போட்டிருக்கோம், இந்த ரேஷியோவில் வந்து நம்ம பிடிக்க போகிறோம் அப்படின்ட்டு கரெக்டாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணால் மட்டும்தான். ஸோ மேபி ஒரு ரிஸ்க் சைடை வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருந்தால் பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாக மாட்டோம். அந்த டைம்லையும் வந்து அதை பிடிக்கிறதுக்கான ஒரு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கும். இதை திரும்ப வந்து ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதனால் 10 ரூபா 20 ரூபா கம்மியாக கம்மியாக வந்து பணத்தை கொண்டு போய் கொட்டிட்டு இருக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. பட் இந்த ஷேர் இங்கேருந்து கீழே இறங்காது. இன்கேஸ் வந்து ஒஸ்ட் கேஸில் ஒரு இறக்கத்தை கொடுக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கையில் பணம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஸோ ஒரு செட் ஆஃப் குவான்டிட்டி ஒரு நல்ல லெவலில் வாங்கினதுக்கப்புறம் அடுத்தது நம்ம விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ சின்ன ஷேர் நம்ம வந்து சின்னதாக வந்து மார்க்கெட்டில் பணம் போடக்கூடிய நபர்களாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண்ணுறதுல எந்த விதமான தவறும் இல்லை. பட் நல்ல பொசிஷனை பில்ட் பண்ணும்போது உடனே உடனே 10 20 ரூபாய்க்கு உடனே நம்ம பங்குகளை வாங்கிட்டு இருக்கிறது மிக தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் அழுத்தமாக சொல்லிக்கிறேன். தினமும் வாங்குறது அதே மாதிரி ஸோ 10 ரூபா 20 ரூபா இறங்க இறங்க வாங்குறத முடிஞ்ச அளவுக்கு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், அதுவும் ஓரளவு வந்து பணம் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் கன்ஃபார்ம் பயம் இருக்குது, இது இங்கே வந்து கீழே இறங்குமோ அப்படின்ட்டு. பட் நீங்கள் நினச்சி பாருங்கள், 50% இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து TCSல இருக்கா அப்படின்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக இல்லை. மேபி நான் என்ன வந்து இதில் எதிர்பார்க்குறேன்னா, இன்கேஸ் வந்து ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா இங்கேருந்து ஒரு 25% வந்து கீழே இறங்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை தாண்டி பெரிய அளவுக்கான ஒரு இறக்கத்தை வர்றதுக்கான வாய்ப்பு TCSஐ பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படிங்கிறத தான் நான் நம்புகிறேன். அதை பேஸ் பண்ணி தான் என்னுடைய பிளானே வந்து நான் அமைச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் லெவல் அக்யூமுலேட் நான் பண்ணும்போது அதுவும் நான் வந்து ஒரு 30% நெக்ஸ்ட் வந்து பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கேன். ஸோ அடுத்த கட்ட அக்யூமுலேஷன் வந்து பண்ணுறதுக்கும் நான் ஆரம்பிப்பேன். பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த அப்டேட்டை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வெறும் பார்த்தீங்கன்னா ஒரு 43 ரூபா தான் இறங்கியிருக்கு. பட் ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வந்து கரெக்டாக பிளான், ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு பிளான் இருக்கும், பண்ணலாம். பட் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணிக்கோங்கிறது என்னுடைய கருத்து. இதே மாதிரி TCS இப்போ எப்படி வந்து ஒரு டவுன்ஃபாலை கொடுத்துட்டு இருக்கோம், இதுக்கு முன்னாடி இன்ஃபோசிஸ் வந்து கொடுத்தது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. நம்ம அப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இன்ஃபோசிஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இன்ஃபோசிஸ் வந்து தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம தம்ப்நெயில் போட்டிருப்போம். நிறைய நண்பர்களுக்கு அந்த டைமில் பார்த்த நண்பர்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த டைம் இன்ஃபோசிஸ் கீழே இறங்கும்போது மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு ஒரு பேனிக் இருந்ததுன்னு நீங்கள் நினச்சி பாருங்க. ஸோ நினச்சி பார்க்க வேண்டாம், நீங்கள் போய் 2023 போய் வீடியோ எல்லாரும் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இன்ஃபோசிஸ் வந்து கீழே விழுகும்போது எல்லாரோட மைண்ட் செட் எப்படி இருந்ததுங்கிறதெல்லாம் போய் பாருங்க. ஸோ வீடியோ பார்க்குறத விட கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்க. ஸோ எத்தனை பேர் கதறிட்டு இருக்காங்கிறது தெரியும். ஸோ அதனால் அந்த மாதிரியான ஒரு டவுன்ஃபால் வரும்போது அதை எப்படி ஆப்பர்ச்சுனிட்டியாக கன்வெர்ட் பண்ணணுங்கிற ஒரு விஷயம் நமக்கு கண்டிப்பாக வந்து தெரியணும். அந்த அளவுக்கு நமக்கு தைரியமும் இருக்கணும். ஸோ பயந்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. பட் இந்த இடத்துல கீழே இறங்கும்னு பலரும் சொன்னாங்க.
பட் இங்கேருந்து இன்ஃபோசிஸ் தொடர்ந்து ஒரு ஏற்றம், அதே ஒரு ப்ரெஷர் தான் இப்போ TCSல வந்து ஏற்பட்டிருக்கு. மற்றபடி பெருசாக ஒரு சம்பவமெல்லாம் நடக்காது அப்படின்னு தான் நான் வந்து உறுதியாக வந்து நம்புகிறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நானும் வந்து தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இன்னும் வந்து ஏதாச்சும் ஒரு அப்டேட் வந்ததுனாலும் கண்டிப்பாக அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் TCSல ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பட் அதை வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக இல்லை மாற்றணுமா இல்லை மாற்றக்கூடாதா அப்படிங்கிற ஒரு முடிவு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை வந்து என்னால் டிஸ்கஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு பங்கை பற்றி நம்ம ஒவ்வொரு பங்கும் ஒரு கஷ்ட காலத்தில் வந்து பிடிச்சிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த கஷ்ட காலத்தில் அதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பின்னாடி ஃபியூச்சரில் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ரீசனை பற்றியும் நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எந்த ஒரு பங்கையும் கொண்டு போய் நம்ம உச்சக்கட்ட பீக்லலாம் போய் வாங்கலை. ஸோ அதனால் நம்ம பொறுத்திருந்தோம். இதுக்கு முன்னாடி கூட நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இந்த ஸ்டாக்கு 3000 ரூபா இருக்கும்போது நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அங்கேருந்து ஒரு 3100 3200 அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு போச்சு. அப்போ வந்து நண்பர்கள் கேட்டாங்க, ஸோ இப்போது நான் வந்து பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ வந்து நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணோம், ஒன்றும் அவசரப்படாதீங்க, வாய்ப்பு கண்டிப்பாக வந்து கிடைக்கும், மார்க்கெட்டில் நம்ம பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அப்படி பொறுமையாக இருந்த நண்பர்களும் இன்னைக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ நீங்கள் சொன்னீங்க அதே மாதிரி நானும் பொறுமையாக இருந்தேன், பார்த்தா பொறுமைக்கான ஒரு பலன் வந்து எனக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க. ஸோ இதில் அந்த பலன் இதெல்லாம் தாண்டி பொறுமையாக இருந்தீங்க பார்த்தீங்களா, இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்குறேன். ஏன்னா சில முடிஞ்ச அளவுக்கு நம்ம நண்பர்களை, அதுவும் சில பேரை பார்த்தீங்கன்னா காத்திருந்து பொறுமையாக இருந்து பொறுத்திருந்து ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படிங்கிறத ஊக்குவிச்சிருக்கிறதே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா பார்க்குறேன். ஸோ எந்த இடத்துலையும் அவசரம் காட்டாதீங்க. இதை வந்து நம்ம மிஸ் பண்ணிடுவோம், 10 வருஷத்துல இந்த பங்கு பன்மடங்கு உயர்ந்துரும் அப்படின்ட்டுலாம் பில்டப் கொடுப்பாங்க. அதுவும் எந்த பீக்கில் இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களெல்லாம் பீக்கில் பேசுவாங்க. அதை மட்டும் தயவு செஞ்சு வந்து நம்பாதீங்க. ஸோ பீக்கில் ஒரு பங்கை வாங்கினா அதற்கான விலையை நம்ம கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணுங்கிறத இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். இவ்வளோ தூரம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ரீசன் இந்த பங்குல இருக்கக்கூடிய ப்ரெஷர் தான். ஸோ இந்த ப்ரெஷர் வந்து நம்ம நண்பர்கள் ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இந்த பங்கை பற்றி நம்ம பேசுனது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அதே மாதிரி இது பைக்காலோ அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. ஸோ இதை பங்கை பற்றியான ஒரு அனாலிசிஸ் மட்டும்தான். ஸோ இதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ஓன் டிசிஷனை நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ என்ன அந்த அப்டேட்னா, இன்ஃபோசிஸ் வந்து மொகாலியில் வந்து ஒரு 300 கோடி மதிப்பிலான ஒரு கேம்பஸ், புது கேம்பஸை வந்து செட்டப் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 300 கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, கம்பெனிஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே தான் வந்து இருக்காங்க. ஸோ இதனால் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ டீல்ஸ் வந்து மேபி அசென்ச்சரில் வந்து டிக்ளைன் ஆயிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் சீரியஸாக தான் வந்து இருந்திருக்கணும். பட் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ செக் பண்ணி பாருங்கள், அனாலிசிஸ் பண்ணி பாருங்கள், அப்புறம் ஒரு டிசிஷனை மேக் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஹையர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட், ஹையர் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, வார்பர்க் பின்கஸ் ஆல்ரெடி ஏர்டெலோட ப்ரொமோட்டர் வந்து இந்த ஹையரை வாங்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. பட் வேல்யூவேஷன் எனக்கு பிடிக்கலன்ட்டு டாடா காமிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. பட் இப்போ வார்பர்க் பின்கஸ் வந்து ஒரு 4000 கோடி கடன் வாங்கி இந்த ஹையரை வந்து வாங்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், இந்த மாதிரி செய்தி வந்துட்டு தான் இருக்குது. பட் யாருக்கு கைக்கு இது போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். அடுத்தது கெயில் கிட்டேருந்து ஒரு அப்டேட். நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணியிருந்த ஒரு பெரிய பைப் லைன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிய போகுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்குங்கிறத டிஸ்கஸ் பண்ணோம். அதே செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ ஈவினிங் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த பைப் லைனோட ஒரு லென்த் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 1700 கிலோமீட்டர்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ டிசம்பரில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைஞ்சிரும் வந்து சொல்லியிருக்காங்க இந்த ப்ராஜெக்ட்டு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டாக இதுல இருந்து ஒரு நல்ல டேரிஃப் வருமானமும் பார்த்தீங்கன்னா கெயிலுக்கு வந்து ஏற்படுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. ஸோ இது கெயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸாக தான் நான் வந்து பார்க்குறேன். பட் இருந்தாலும் கெயிலில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஸோ கெயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டரான ஒரு ரேஞ்ச் இன்னும் எட்டி பார்க்கல அப்படிங்கிறத தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாட்கோ ஃபார்மா. ஸோ ஆஃப்டர்நூன் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு செய்தினா, நாட்கோ ஃபார்மா ஒரு 6 ரூபா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் தரதான் வந்து ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 6 ரூபாவை பார்க்கும்போது, அதுவும் இந்த பங்கு இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தா எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த பிதாமகன் படத்தில் சூர்யா சரோஜாதேவி பயன்படுத்தின சோப்பு டப்பா அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு சீன் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அண்ணா அப்படின்னா கீழே இறக்கிட்டாங்க. ஸோ இப்போ ஒரு வெகுமதியாக ஒரு 6 ரூபா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டும் வந்து தராங்க. ஸோ ஓகே, பரவாயில்ல, ஏதோ ஒன்று கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆத்தரைஸ்டு ஷேர் கேபிட்டலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான அப்ரூவலையும் போர்டு வந்து இந்த ஏஜிஎம் மீட்டிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக புது பங்குகளை வந்து வெளியிட போகிறதா தான் ஒரு அர்த்தமாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ இதை ரைட்ஸ் இஷ்யூ மூலியமாக கொடுப்பாங்களா இல்லை எப்படி வந்து கொடுக்க போகிறாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பின்னால் வந்து இந்த செய்தி வந்ததுன்னா ஸோ அப்போ வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ எதுக்கு வந்து இந்த கேபிட்டல் ரைஸ் பண்ண போகிறாங்கிறது எனக்கு வந்து சுத்தமாக தெரில. ஏன்னா ஆல்ரெடி உங்ககிட்ட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து இருக்குது. அப்படி இருந்தும் கூட இந்த ஒரு கேபிட்டல் ரைஸ் பண்ணுறதுக்கான ஒரு அப்ரூவல் போர்டு கொடுத்துருக்குன்னா பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து ரிசர்ச் பண்ணி ஆகணும். ஸோ நான் ரிசர்ச் பண்ணுறேன். மேபி நீங்கள் யாராச்சும் ரிசர்ச் பண்ணாலும் இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சாலும் தாராளமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் போடலாம். அப்படி இல்லை நானே பண்ணிட்டேன்னா ஸோ மற்ற நண்பர்களுக்கு விரைவில் வந்து தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா இது என்னுடைய போர்ட்ஃபோலியோலையும் இருக்கக்கூடிய பங்கு. ஸ்டில் இந்த பங்குக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய விலை தான் எனக்கு வந்து பிடிக்காத ஒரு விலையில இருக்குது. ஸோ அதனால் பெட்டர் ப்ரைஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டாக் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் நியூஸ். ஸோ இதில் இன்றைக்கி பெரிய ஒரு நியூஸ் அப்படின்னு பார்த்தா நம்ம ஆல்ரெடி வந்து அசஞ்சரை முன்னாடியே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்டெலை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்டெல் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டேயில் ஒரு 5.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 70% தாண்டின ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா இன்டெல்ல வந்து ஏற்பட்டிருக்கு. நல்ல ஒரு அருமையான ஒரு ஏற்றம் வந்து இன்டெல்ல வந்துட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செய்தியிலேயே இன்டெல் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னு பார்த்தா, இது காலையிலேயே வந்துருச்சு. சரி, நம்ம ஈவினிங் வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு தான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஆப்பிளை வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க, எங்கள் நிறுவனத்தில் முதலீடு பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ டெஃபினட்டாக பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்டெல்ல வந்து பக்கா பிளான் வந்து போட்டிருக்காங்களான்னு தெரியல. ஆல்ரெடி எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வாங்கி முடிச்சிட்டாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ இந்த ஃபவுண்ட்ரியில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ பொறுத்திருந்து தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணிகிட்டே வருவோம். ஸோ இந்த ஃபவுண்ட்ரிக்கு புது டீல் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இந்த பங்கை நம்ம ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ணும்போதே நமக்குள்ளே வந்து இருந்தது. ஏன்னா நம்ம மெயினாக வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணதுக்கான ரீசனே ஃபவுண்ட்ரி தான். ஃபவுண்ட்ரியில் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இப்போதைக்கு வரக்கூடிய செய்தியெல்லாம் ஃபவுண்ட்ரிக்கு அகேன்ஸ்டாக தான் வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்ட்டு. பட் இருந்தாலும் ஃபியூச்சரில் நல்லா பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. மேபி பண்ணாமல் கூட போகலாம். ஸோ என்ன வேணால் வந்து ஆகலாம். பட் இருந்தாலும் இந்த இடத்துலையும் ஒரு நம்பிக்கையின் காரணமாக தான் 70% ப்ராஃபிட் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் எக்ஸஸாக வாங்கின குவான்டிட்டிஸ் எல்லாம் வந்து எக்ஸிட் பண்ணதையும் உங்கள் கூட வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு டிப்லையும் அந்த எக்ஸஸாக வாங்கின பங்குகள் திரும்ப வந்து நான் விற்றுட்டேன். ஏன்னா காசு அப்படிங்கிறதும் நமக்கு வேணும். ஸோ லாங் டேர்முக்கு நான் என்ன நினச்சனோ அந்த குவான்டிட்டி என்கிட்ட இருக்குது. பட் அதை நான் இப்போ வித்திருந்தேன்னா இன்னும் கூட வந்து கிடச்சிருக்கும். பட் இந்த மாதிரி எத்தனை பங்குல நான் எனக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டே தான் இருக்கேன். மணப்புரம் அந்த இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணது. ஸோ இன்னும் பல பங்குகள் வந்து நடந்திருக்கு. அதே ஸோ வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பண்ணும்போது எப்படியோ ஒரு பிரச்சனை நடக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் விற்போம், அதுக்கப்புறம் தான் அது பட்டையை கிளப்போம். ஸோ லாங் டேர்ம் நம்ம பண்ண பிளான் பார்த்தீங்கன்னா நமக்கு கை கொடுக்கும். பெரிய அளவுக்கு வந்து உங்களை கவலைக்குள்ளே வந்து ஆத்தாது. என்னடா நம்ம கொஞ்சம் லேட்டாக வித்திருந்தா தப்பிச்சிருப்போமே அப்படின்னு வந்து தோணலாம். வடிவேலு ஒரு படத்தில் இந்த கார் பிரேக் பிடிக்காத காரில் ஒருத்தர் சூசைட் பண்ண போவான், அதுலேருந்து எகிரி குதிப்பான். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தா கார் நின்றுருக்குமே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு கதை நமக்கு ஏற்படும். பட் இருந்தாலும் இதெல்லாம் தாண்டி தான் நம்ம மார்க்கெட்டில் வந்து சஸ்டெயின் ஆகணுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ பார்ப்போம் என்ன பர்ஃபார்மன்ஸ் நடக்குதுன்ட்டு. தொடர்ந்து வந்து என்ன நடக்குதுங்கிறத ட்ராக் பண்ணிகிட்டே வருவோம். ஸோ ஒரு நல்ல டெவலப்மெண்ட் வந்தாலும் கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நம்ம பல விஷயங்களை பற்றி ரொம்ப வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.